Welcome to Ave Maria channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, பார்த்தீங்களா எங்கள் ஒய்ஃபு, இது எல்லாத்துக்குமே தெரியுன்றீங்களா? ஆமாம், இன்றைக்கி இவங்களுடைய பர்த்டேங்க. அதாவது சின்ன குழந்தை ஆகிட்டாங்க. இன்றைக்கி பிறந்த நாள். அதனால் பிறந்த நாள்ன்றனால காலையிலேருந்து வந்துட்டு சாதிக்கக்கூடாதெல்லாம் இந்த மாதிரி டைமில் தான் நம்ம கேட்டு சாதிச்சிக்கலாம்னு சொல்லிட்டு இவங்க வந்துட்டு ஆசைப்பட்டதெல்லாம் வந்து நிறைவேற்றிட்டாங்க. எல்லாமே வாங்கியும் கொடுத்தாச்சு. அது என்னென்ன வாங்கி கொடுத்தோம், அப்புறம் வந்துட்டு வீட்லேயே வந்துட்டு சின்னதாக வந்து நான் செலிப்ரேஷன் பண்ணுறேன். நான் என்னால் முடிஞ்ச வரைக்கும் பண்ணுறேன். ஆம்பூர் தம் பிரியாணி நான் பண்ணிட்டேன். நான் பக்கத்தில் இருக்கிறவங்களுக்குலாம் நம்ம வந்துட்டு கூப்பிட்டு எல்லாமே நான் வந்து சூப்பராக நல்லா ஜாலியாக என்ஜாய்மெண்ட் பண்ணிடலாம். மறக்காமல் நீங்களும் ஒரு வாழ்த்தை தெரியப்படுத்துறீங்க. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த பர்த்டே செலிப்ரேஷன் எப்படி இருக்குன்னு மறக்காமல் பாருங்கள்.
ஏன்னா என்ன
Wish you happy birthday.
என்னடா? Super Kami super, thank you thank you.
இப்போ பார்த்தீங்கன்னா நண்பர்களே, எங்கள் ஒய்ஃப் வேலை செய்கிற ஸ்கூலில் இருக்கிற எல்லா ஸ்டூடெண்ட்டுங்களுக்கும் ஒரு ஸ்வீட் பண்ணி கொடுக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. என்னம்மா கொடுக்கலான்னும் போது நம்ம ஹோட்டல்ல இருந்து நல்லா சூப்பராக கேசரி பாத் பண்ணி கொடுத்துடலாம் அப்படின்னு சொன்னாங்க. அதே மாதிரி வந்து நம்ம ஹோட்டல்லேருந்து எல்லா ஸ்டூடெண்ட்டுங்களுக்கும் கேசரி பாத் ரெடி பண்ணியாச்சு நண்பர்களே. இந்த மலையில போயிட்டு இந்த பர்த்டேக்கு பிரியாணி செஞ்சு கொடுக்கணுமாமா. பிரியாணி
யார் பிரியாணி கேட்டிருந்தே?
இதை கழட்டி விடுவா. இது எப்படி கழட்டுறது?
இவர் பெரிய பிஸ்தா.
ஒரு பர்த்டே கேர்ளை நிக்க வச்சு பர்த்டே பலூன் ஒட்ட வைக்கிறீங்க பாத்தியா? அதை விட அநியாயம் எங்கேயுமே இல்லை
அடங்கப்பா, இது உலக நடிப்புடா சாமி.
பர்த்டே அன்னைக்கு வந்துட்டு பர்த்டே வந்துட்டு பேபியா இருக்கும். பேபி கையில பலூனை கொடுத்து நாங்கள் ஊத வச்சு விளையாட வைக்கிறோம் ஆ
அப்படின்ற. ஒரு பர்த்டே கிட்ட பர்த்டே கிட்ட ஒரு பர்த்டே கேர்ள்கிட்ட
இல்ல சின்ன பிள்ளைத்தனமா இருக்கு ராஸ்கல். யாருக்கிட்ட வந்து விளையாட்டு காட்டிக்கிட்டு இருக்க?
பலூன் குத்து பலூன் ஒட்ட வைன்றீங்கப்பா.
அதே மாதிரி ப பர்த்டே கேர்ளோட ஃப்ரெண்டு கூட பர்த்டே கேர்ள் மாதிரி ஒரு பலூன் வச்சு விளையாடுது.
வீட்டுல வேலை வெட்டி விட்டு வந்து வந்து பலூன் ஊதிங்கிறாங்க.
ஓகே நண்பர்களே, கேக் ஆர்டர் பண்ணிட்டேன். கேக் ஆர்டர் பண்ணி வந்து கேக் எடுத்து வந்துட்டேன். வந்துட்டு என்ன பண்ணேன், ஃப்ரிட்ஜில் வச்சுருக்கிறேன். ஆனால் அது என்ன கேக்குன்னு நீங்கள் சொல்லுங்க பார்க்கலாம். ஆனால் நான் கேக் ஆர்டர் பண்ணி எடுத்து வந்துட்டேன். என் ஒய்ஃப் கூட தெரியாது. அவளுக்கு ஒரு சின்ன என்னால் முடிஞ்ச வரைக்கும் எப்படி செய்யணுமோ வடிவமைச்சிருக்கிறேன் அந்த கேக்கை. இப்போ அந்த கேக் வைக்கிற டேபிள் வச்சிடலாம். இது இது தானே
ம்
இது ரொம்ப வெயிட்டா இருக்கிறதுனால ரெண்டு பேரும் தூக்குங்க.
நான் சொல்றேன்.
வேணாம் வேணாம், எல்லாம் தூங்க, எல்லாம் தூங்க.
அவ்வளோ வெயிட்டாவா இருக்கு?
ஏது இது எடுத்துட்டு போய் எங்கன்னா பழமாடம் நோண்ட போறோம்.
ஓய் நாடி
உஷார் வை.
விவி
ஓகே, அதை விட்டுரு. ஓகே நண்பர்களே, இப்போ வந்துட்டு இதுல தான் வந்து நான் எப்பவுமே வந்து வருஷம் வருஷம் வந்துட்டு வீட்டில் பர்த்டே பண்ணோன்னா கேக்கு வந்துட்டு இந்த டேபிள்ல வச்சு தான் வந்து கேக் கட் பண்ணுவோம். இதே டேபிள்ல கேக் வச்சிடலாம். இப்போ
அவ்வளோ வெயிட்டாவா இருந்துச்சு? அவ்வளோ வெயிட்டாவா இருந்துச்சு?
வெயிட்டே கிடையாது, சும்மா அவன் மொக்க.
இந்த பையன் என்னமா திங்க் பண்றாய்யா?
பாத்தீங்களா, கேக் எடுத்து வந்து இங்க வச்சிருக்கிறேன். என்னடா இது ஒரு குட்டி கோயிலை கொண்டு வந்து உள்ள வச்சிருக்கிறேன்றீங்களா? கோயில் தாங்க. அந்த கேக்கை நீங்க பாருங்க எப்படி இருக்குன்னு.
மம்மி உள்ளக்குதா? மம்மி உள்ளக்குது.
உங்க மம்மி அப்படியே அங்க உள்ளே இருக்கட்டும். இங்க பாரு, நம்ம கேக் இங்க வச்சுட்டு அதுக்கப்புறம் கண்ணை மூடி
ஆ ஓகே. ம் ஓகே ஓகே.
ஏன்னா இது ஐஸ் கேக் இல்லையா, அதனால
ம் மெல்ட் ஆகிடும். தியா க்ளோஸ் பண்ணிடு. இரு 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 இரு, மூவ் பண்ணு.
இரு நம்மளே பார்க்கலாம், நமக்கே தெரிய மாட்டேங்குது.
இவ்வளோ அடே நான் பார்த்துட்டேன், ஒன்றுமே தெரியலையே.
இது பிரிச்சிடலாம் பிரிச்சிடலாம்.
பிச்சிலா பிச்சிலா
தியா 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 இங்க பக்கம் வா. இங்க வா, இங்க வா.
பிச்சிலா
நண்பர்களே பாருங்க, என் ஒய்ஃபு கூட இன்னும் கேக் காட்டல. நம்ம பாத்திரலாம் நண்பர்களே. முத
ம்
வாவ் மரியா பார்பி ரெடிமி.
தெரியுமே.
நண்பர்களே என்ன கேக்கு இருக்கு, என்ன கேக்கா இருக்கும்னு சொல்லுங்க பார்க்கலாம்.
பார்பி பார்
என்ன டிசைனா இருக்குன்னு சொல்லுங்க பாப்போம். எப்படி எப்பவுமே வந்துட்டு எப்பவுமே வந்துட்டு என் ஒய்ஃப் வந்துட்டு எனக்கு குழந்தை மாதிரிங்க.
டன்.
டான் டான் டான். பாத்தீங்களா நண்பர்களே, எப்படி இருக்குது? எப்படி இருக்குது? வேற லெவலா
Wow
wow super.
wow Super
super.
எப்படி இருக்குது?
சூப்பர்.
நண்பர்கள் காட்டு, நண்பர்கள் காட்டு. பாத்தீங்களா நண்பர்களே, பாத்தீங்களா எவ்வளவு அருமையா இருக்குது பாத்தீங்களா? இதுதான் வந்துட்டு எங்க மனைவிக்கு வந்துட்டு நான் வந்துட்டு ஆர்டர் பண்ண கேக்கு. இன்னும் எங்க மனைவி கூட பார்க்கல, ஆனா உங்ககிட்ட ஃபர்ஸ்ட் காட்டிட்டேன். பாருங்க எப்படி இருக்குன்னு ஒரு லைக்கும் அப்படியே ஒரு கமெண்ட் பண்ணிருங்க.
டாடி
இப்போ உள்ள போய் என் ஒய்ஃபை கூட்டிட்டு வரலாம். வா மம்மியை கூட்டிட்டு வரலாம்.
டாடி டாடி தான் போட்டு விடு மம்தா.
ம்
இரு ஃபர்ஸ்ட் இது வச்சு வை வை. ஓகே இப்போ சரி போய் கூட்டு வரலாமா?
ம் ம் ஓகே ஓகே.
போட்டு விடு.
ம் தலல.
இதை தள்ளால வச்சுட்டு ஆ போய் போயிட்டு வந்துடலாம்.
ஆ
இதை நோண்டிடாதீங்க. ஆ கஷ்டப்பட்டு வாங்கிட்டு வந்தேன்.
ஓகே நண்பர்களே, ஆல்ரெடி வந்து நான் வந்துட்டு பிரியாணி பண்ணி தம்மில் போட்டிருந்தேன். தம்மு வந்து ஆயிடுச்சு. தம்முல வந்து எடுத்துட்டு என்ன பண்ணேன்னா வந்துட்டு ஒரு மினிமம் வந்துட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் வந்து ரெஸ்ட்ல வரணும் பிரியாணி. இருபது நிமிஷம் வந்து தம்முல இருக்கணும். இருபது நிமிஷம் கழிச்சு வந்து பதினஞ்சு நிமிஷம் வந்து நம்ம ரெஸ்ட் விட்டு தான் பிரியாணியை வந்துட்டு நம்ம வந்து எல்லாத்துக்குமே வந்து எடுத்து கொடுக்கணும். இப்போ ரெஸ்ட்ல இருக்குது இந்த பிரியாணி பாருங்க, அப்படியே ஓப்பன் பண்ணி காட்டுறேன். பாத்தீங்களா,
ம்.
பிரியாணி தம்முல இருக்குது, ரெஸ்ட் இருக்குது. கேக்கெல்லாம் கட் பண்ணிட்டு எல்லாத்துக்கும் நம்ம நண்பர்களுக்கெல்லாம் பிரியாணி அப்படியே எடுத்து கொடுப்போம். ஆம்பூர் தம் பிரியாணி சூப்பரா இருக்கும். வா இப்போ கூட்டலாம். என்ன பண்ணிருக்கிற? ஆ வா, கண்ண மூடு, கண்ண மூடு.
ஏய், கண் மூடணும்.
இரு, நான் வரேன், நான் வரேன்.
இந்தா டாடி, டாடி.
அப்படியாதா அப்படியே கூப்பிட்டு உள்ள
உங்க அப்பையா கூட்டு வா.
ஆப்பிய கூப்பிடு. ஈ
இரு. ஆ ஓப்பன். ஓகே, பாத்தீங்களா நண்பர்களே, பர்த்டே கேர்ள் வராங்க, பேபி பர்த்டே பேபி வராங்க இப்பதான்.
எங்கடா இட்டு நின்னு போற?
நாங்க எங்க எட்டு போறோம்? அப்படியே இப்படி திரும்புங்க, you turn.
இரு டாடி, எக்ஸ்பிரஷன் பார்க்கணும். இரு டாடி, நான் முன்னால வந்துடுறேன்.
ஓகே, முன்னால வா, முன்னால வா. ஓகேவா?
ம்
இந்த கேக்கு பிடிச்சிருக்கா இல்லையான்னு தெரியல முனா, எதை என்னால் முடிஞ்சு வாங்கிட்டு வந்துருக்கிறேன் பாரு.
ஆ ஓ வாவ், சூப்பர். ஏ பாபி டால் கேக்.
நல்ல சங்கீதத்தை கேளுங்கப்பா. ஒரு மாமேத வாசிக்கிறேன், ஒரு மாங்காய் மடைய தூங்குறான்.
நான் காப்பாயிட்டுக்கிறேன்.
எப்படி இருக்குது?
மரியாவோட ட்ரீம் எனக்கு நடந்துச்சு. மரியாவோட ட்ரீம் எனக்கு, உனக்கு நான் டெடிகேட் பண்ணிருக்கேன் உன் பர்த்டேக்கு.
அங்க அது அந்த பா அந்த பாபி பாரு, அது உன்னை பார்த்து வைக்கப்பட்டுருச்சு. ஐயோ, என்னோட ஒரு அழகா ஒரு பொண்ணு இருக்குது அப்படின்ட்டு அது கை தூக்கிச்சு பாரு.
ஓ my God, சூப்பரா இருக்குது.
எப்படி நல்லா இருக்குதா? நான் பாருங்க அங்கிள், எப்படி இருக்குது உங்க பொண்ணுக்கு வாங்கினது கேக்கு நல்லா இருக்குதா பாத்துங்க. பாருங்க அங்கிள், உங்க பொண்ணுக்கு வாங்கின கேக் எப்படி இருக்குது பாருங்க, நல்லா இருக்குதுங்களா? நேற்று நைட்டு கனவுல வந்து சொன்னீங்க, வாங்கி கொடுத்தாச்சு.
இந்த பையன் என்னமா திங்க் பண்றாய்யா?
அந்த இது தொப்பி போட்டு விடு, கிறிஸ்துமஸ் தாத்தாக்கு தொப்பி.
மரியா இது எப்படி கட் பண்ணோம்? நம்ம தலையோட அப்படியே வெட்டிட்டா,
ஐயோ, அலாட்டாய்க்கடா அலாட்டாய்க்க.
அப்படியே வெட்டிட்டா ஜெமா. எங்க இருந்து அப்படியே தலையோட கட் பண்ணிடலாம்.
அந்த தொப்பியை கொஞ்சம் நேரம் வை. ஆ ஓகே.
நல்லா இருக்குதா?
ஆ பார்த்தீங்களா நண்பர்களே, வீட்டில் வந்துட்டு பார்த்தீங்களா, வீட்டை முடிஞ்ச வரைக்கும் பலூனாலே வந்து டெக்கரேஷன் பண்ணி இந்த முரளி ஃபிலிமில் பஸ்ஸில் இருக்கிற ஓட்டையெல்லாம் அடைக்கிற மாதிரி வீட்டில் இருக்கிற ஓட்டையெல்லாம் பலூனை வச்சு அடைச்சாச்சுங்க.
இங்க பாரு,
பார்த்தீங்களா, பலூனை வச்சு அடைச்சாச்சு, நல்லா சூப்பராக இருக்குது.
எங்க பாரு ஜெமா, ஜெமா இங்க பாரு, ஜெமா இங்க பாரு.
இரு இரு, வர வர வர. ஆ அங்கே பாருங்க.
மார்னிங் சர்ப்ரைஸ் ரொம்ப சூப்பரா இருந்துச்சு. என்ன சர்ப்ரைஸ்னா இந்த ரிங், எங்க ஹஸ்பண்ட் கொடுத்த ரிங் இது. ஈவினிங் பார்த்தா சர்ப்ரைஸ் ரொம்ப சூப்பரா இருந்துச்சு. லாஸ்ட் இயர் பர்த்டே விட இந்த இயர் பர்த்டே ரொம்ப சூப்பரா இருந்துச்சு. பிரியாணி வேற, ஆம்பூர் பிரியாணி வேற குக் பண்ணிக்கிறாரு. அதை வேற நல்லா நல்லா கேக் கட் பண்ணிட்டு சாப்பிடலாம். நீங்களும் வாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ம்
பண்ணிட்டா?
உன்னை அப்படியே கூட்டிட்டு போயிடுறோம்.
கணேஷ் தான் பண்ணாங்க.
உலாங்க.
வா வா வா
வா உனக்கு யூடியூப்
வா, உக்கார் உக்கார் வா, அங்க உக்கார் வா, உக்கார் உக்கார். தொப்பி போடு, தொப்பி போடு, தொப்பி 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 போடுங்க.
வா இங்க வா.
ஆ
ஏ நல்லாவே இல்ல தொப்பி.
தொப்பி
பொண்ணை பக்கத்துனா பொறுக்கிய பத்தி விட்டுருக்காங்க.
நல்லா நல்லா இருக்கிறதுக்கெல்லாம் போடல. ஆமா, பர்த்டேக்கெல்லாம் அங்க தொப்பி தான் போடணும். சரி சரி வா. அப்ப அந்த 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 பொம்மை வேற அழு அழுதுன்னு இருக்குது, சீக்கிரம் வா. பத்த வைமா. அந்த சைடு பத்த ஒரே டைம் என்ன இப்படி பத்த வச்சுன்னுக்குற? வையே.
தலையில கட் பண்றது கட் பண்ண முடியல. எங்க பாரு ஜெயமா, இங்க பாரு ஜெயமா, இங்க வா.
பொம்மைக்கு பின்னால கட் பண்ணு. உங்க அப்பா கூட்டு. அப்பா ஃபர்ஸ்ட், ஃபாதர் ஃபர்ஸ்ட், ரெண்டாவது மம்மி, இப்ப ரெண்டாவது.
கடிமா பெருசா கடி. என்னமா அவ்வளவு கடிக்கிற நீ? சரி அதான் அடி
அடி அடி அடி.
நீ சாப்பிடு.
ஹாப்பி பர்த்டே அம்மி.
கடி பெருசா கடிச்சுக்கோ.
இல்ல.
போதும் போதும். இதோ வரேன். போதும். கேக்க அவ்வளவு பெருசா வேணாம்.
அப்படியெல்லாம் பண்ணக்கூடாது.
பெருசா பெருசா வாய் திற, அப்படியே திற. அட பாவி, அழகா
அது துணி பாச்சே.
இது எடுத்துட்டு வா.
இப்ப அண்ணா பூசு பூசுறா பாரு மூஞ்சில.
Wish you happy birthday.
அதுதானே பர்த்டே. நானா தெரியல இவங்கெல்லாம்.
இதுக்கு தான்
ஏற்கனவே
இதுதான் பர்த்டே கேள்வி இப்போ.
ஆ பர்த்டே கேர்ள். Happy birthday.
ஓ லிப்ஸ்டிக் போயிடுச்சா?
ஓகே நண்பர்களே,
இரு இரு.
அங்கிளுக்கு
காட்டு காட்டு காட்டு.
இல்லடா.
ஏய்.
ஆ
அங்க பாரு. ஐயோ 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 ஐயோ.
ஓகே நண்பர்களே, நல்லபடியா வந்துட்டு இந்த என்ன
இரு கணேஷ், கணேஷ்.
அது என்னமோ பாபி டால் ஆமா, இது பாபி டால். இந்த கேக் வந்து நல்லபடியா கட் பண்ணியாச்சு. இப்போ வந்துட்டு
நீயே பண்ண உனக்கே தெரியாதா?
டின்னர் டாடி, இப்போ டின்னர்.
சரி லைட்டா ஏதோ டக்குமுக்கு ஆகுது.
ஸ்லிப் ஆயிடுச்சு பாருங்க, அவளே ஸ்லிப் ஆயிடுச்சா?
சரி, நல்லபடியா கேக் கட்டிங் ஆயிடுச்சு. இப்போ தம்முல இருக்கிற பிரியாணி சூடா இருக்கு, எல்லாத்துக்கும் கொடுத்துடலாம் வாங்க.
ம், அது அங்க போங்க.
நண்பர்களே, தம்முல இருக்கிற பிரியாணி இறக்கலாம் சூடா.
பரவாயில்ல, அங்க பெருசா வச்சுட்டு போ.
பர்த்டே காலே பிரியாணி கொடுத்துருக்காங்க.
எஸ், ஒரு ஆள் எட்டு.
ஆமா, பர்த்டே யாருக்கும் அவங்க தான் தரணும், அவங்க தான் தரணும்.
ஐயோ.